ஹாப்பி மார்னிங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச பருப்பு கீரையும் மணத்தக்காளி கீரை வச்சு எப்படி ஒரு கீரை கடையல் பார்ப்போம். அதுக்கு நம்ம தோட்டத்தில் இருந்த மணத்தக்காளி கீரையும் பருப்பு கீரையும் எடுத்தாச்சு. துவரம்பருப்பு ஒரு சின்ன டம்ளரு, சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, பச்சை மிளகா, பெருங்காயம், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், உப்பு. இப்போ எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் பருப்பு போட்டுருங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா கீரையே தண்ணி விடும். ஸோ ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க. பெருங்காயம், மஞ்சத்தூளுங்க, அதுக்கப்புறம் இந்த வெங்காயம், பூண்டு இது எல்லாமே அதில் போட்டுடலாம். அதிலே கீரையும் போட்டுருங்க. போட்டு குக்கர் போட்டு மூடி அடுப்பில் வச்சுருங்க. ஒரு நாலு ஸோ நாலு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் எப்படி கடைஞ்சிட்டு நான் காமிக்கிறேன். ஸோ நம்ம கீரை ரெடிங்க. இப்படி தான் இருக்கும். ஸோ இது கொஞ்சமாக உப்பு போட்டு கடைஞ்சிடுங்க. கடைஞ்சிட்டு தாளிச்சிக்கணும்.
நெய் போட்டு.
நெய் போட்டு தாளிச்சிட்டா ரொம்ப நல்லா டேஸ்ட் இருக்குங்க. ஸோ நம்ம கடைஞ்ச பிறகு இப்படி இருக்குங்க. அப்புறம் தாளித்து நம்ம கொட்டிடலாம். ஸோ நம்ம கல் காஞ்சிட்டு நெய் கொஞ்சம் போட்டு, நெய் காஞ்ச பிறகு ஜீரகமும் மிளகும் தாளித்து அந்த கீரையில் நம்ம கொட்டிட வேண்டியதுதான். ஸோ ஜீரகம் பொரிஞ்சிருச்சுங்க. காஞ்ச மிளகா போட்டு நம்ம கீரையில் கொட்டிட வேண்டியதாங்க. கொட்டிட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஸோ நம்ம கீரை கடைஞ்சதும் முடிஞ்சிடுச்சு. ஸோ இதுதான் நம்மளுக்கு. ஸோ இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுங்க. நெய் வந்து இதில் ஆட் ஆனனால குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. நீங்கள் ஒரு வாட்டி இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you.